அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் முறையான முன்னேற்பாடு இல்லாததால் குறைந்த அளவு பயனாளிகளுடன் நடைபெற்ற அரசு விழா. சமயநல்லூர் அருகே தேனூர் ஊராட்சி கட்டபுலி நகர் நான்குவழி சாலை அருகில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் சுமார் 400 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு வீட்டுமனைகள் ஒதுக்கி அதற்கான ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை 6:30 மணிக்கு நடைபெறுவதாக இருந்தது. தொடர்ந்து காலை 7 மணி வரை நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு 50க்கும் குறைவான பயனாளிகளே வந்திருந்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பயனாளிகளை உடனடியாக அழைத்து வரும் படி அதிகாரிகள் கூறிய வண்ணம் இருந்தனர். தொடர்ந்து 7 மணி அளவில் அமைச்சர் மூர்த்தி மாவட்ட ஆட்சியர் சோழவந்தான் வெங்கடேசன் MLA ஆகியோர் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்தனர். அப்போதும் 50க்கும் குறைவான பயனாளிகளே இருந்தனர். இதனால் என்ன செய்வது என்று தெரியாத அமைச்சர் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க கூறினார். உடனடியாக அருகில் இருந்த காலி இடத்தில் பூமி பூஜை செய்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் 7:30 மணி ஆகியும் பயனாளிகள் வராததால் இருக்கும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விட்டு செல்லலாம் என குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை ஆரம்பிக்க முயற்சி செய்தபோது அங்கு ஒலிபெருக்கி ஏற்பாடு செய்யாதது தெரிந்து கடுப்பான அமைச்சர் அருகில் இருந்த வெங்கடேசன் MLA மற்றும் அதிகாரிகளிடம் ஒலிபெருக்கி ஏன் ஏற்பாடு செய்யவில்லை என கேட்ட நிலையில் ஒலிபெருக்கி ஆபரேட்டர் இன்னும் வரவில்லை என கூறி சமாளித்தனர். மேலும் நேரம் ஆவதால் நிகழ்ச்சியை தொடங்க முடிவு செய்த அமைச்சர் ஒலிபெருக்கி இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சோழவந்தான் வெங்கடேசன் MLA ஆகியோரை பேச சொன்னார். சுமார் 50க்கும் குறைவான பயனாளிகளே இருந்த நிலையில் வெங்கடேசன் MLA அரசின் திட்டம் குறித்து மெதுவாக அவருக்கு மட்டும் கேட்கும் நிலையில் பேசிக்கொண்டிருந்தார். உடனே MLA அருகில் வந்த அதிகாரி சத்தமாக பேசுங்கள் பயனாளிகளுக்கு கேட்கவில்லை என கூறிச் சென்றார். அப்போது அங்கு வந்த ஆபரேட்டர்கள் ஒலிபெருக்கி ஏற்பாடு செய்வதில் கவனம் செலுத்தியதால் நிகழ்ச்சியில் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் பொதுமக்கள் மற்றும் பயனாளிகள் குழப்ப நிலையில் விழி பிதுங்கி நின்றனர். ஒரு வழியாக சுமார் ஒரு மணி நேரம் கழித்து ஒலிபெருக்கி ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் ஒலிபெருக்கிக்காக காத்திருந்த அமைச்சர் மூர்த்தி பேசத் தொடங்கினார். அப்போது 400 பயனாளிகளுக்கு இங்கு வீடு ஒதுக்குவதாகவும் தற்போது 200 பேருக்கு வீட்டு மனை ஆணைகள் வழங்க இருப்பதாகவும் கூறினார். ஆனால் அங்கு இருந்ததோ சுமார் 50க்கும் குறைவான பயனாளிகளே இருந்தனர். இதனால் திட்ட இயக்குனர் வட்டாட்சியர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் என்ன செய்வதென்று அங்கும் இங்கும் ஓடியவாறு இருந்தனர். தொடர்ந்து அமைச்சர் கூறுகையில் இங்கே குடியிருப்புகள் 6 மாதத்தில் கட்டி முடிக்கப்படும். ஜனவரியில் ஸ்டாலின் புதிய குடியிருப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். 100% ஸ்டாலின் கலந்து கொள்வார். வீட்டிற்கு குடியிருக்க வரும் 400 குடும்பங்கள் மற்றும் ஒரு குடும்பத்திற்கு 3 நபர்கள் என மொத்தம் 1200 பேர் இங்கு குடி வந்தவுடன் ரேஷன் கார்டுகளை இங்கு மாற்ற வேண்டும். அதேபோல் வாக்காளர் அட்டைகளையும் மாற்ற வேண்டும் என பேசினார். இதனால் அங்கிருந்தவர்கள் 400 பயனாளிகளும் சோழவந்தான் தொகுதி மக்கள் என கூறினார்கள். தற்போது ரேஷன் கார்டு வாக்காளர் அட்டையை மாற்ற சொல்கிறார்கள். அப்படி என்றால் பக்கத்து தொகுதியில் உள்ள பயனாளிகளுக்கும் இங்கு வீடு ஒதுக்க இருக்கிறார்களா என கூறிச் சென்றனர்.
சோழவந்தான் தொகுதி ஏற்கனவே திமுகவிற்கு சாதகம் இல்லாத தொகுதியாக இருப்பதால் வேறு தொகுதியில் உள்ள வாக்காளர்களை இங்கு அமிர்த்தி திமுக ஆதரவு வாக்குகளாக மாற்றுவதற்கு முயற்சி நடக்கிறதோ என பொதுமக்கள் கேள்வி கேட்டுச் சென்றனர். பொதுமக்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி போதிய ஏற்பாடுகளும் செய்யாத நிலையில் 200 பேர் மற்றும் அவரது உறவினர்கள் என 500 க்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொள்ள வேண்டிய அரசு நிகழ்ச்சியில் வெறும் 50 க்கும் குறைவான நபர்களே கலந்து கொண்ட அவலம் சோழவந்தான் தொகுதியில் அரங்கேறியது. தொடர்ந்து திமுகவினர் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தாமல் இது போன்ற ஆளுங்கட்சியினர் மற்றும் அதிகாரிகளுக்கு வேண்டியவர்களுக்கு திட்டங்களை செயல்படுத்துவதால் இது போன்ற குளறுபடிகள் நடப்பதாக பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் கூறிச் சென்றனர்.
மற்றும் சோழவந்தான் எம்எல்ஏ அவர்களோட சீரிய முயற்சியால உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் கேகே, அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இலவசமா, எப்பவுமே இது வந்து ஒரு பெனிஃபிஷரி நீங்களே கட்ட வேண்டிய ஸ்கீம். ஆனா மாண்புமிகு நம்ம அமைச்சரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் எம்எல்ஏ அவர்களோட முயற்சினால உங்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் அனைவரும் சேர்ந்து உங்களுக்காக கட்டி கொடுக்க போறோம். இதுல மாற்றுத்திறனாளிகள் மொத்தம் வந்து 121 பேர். இதுல என்னன்னா திருநங்கைகள் நீங்க வந்திருக்கீங்களப்பா, உங்களுக்கு 37 பேரும் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் 120 பேரும், இதர ஊர்ல உள்ள கிராமத்து மக்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து 195 பேருக்கு நம்ம வந்து ஆர்டர் கொடுக்க போறோம். மற்றும் இந்த இடத்துல வந்து 400 பேருக்கு இலவச பட்டா கொடுத்துருக்கிறதுனால இன்னும் 200 பேருக்கும் ஆர்டர் கொடுத்து அனைவருக்கும் நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம்எல்ஏ அவர்களோட முயற்சினால கட்டி கொடுக்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களோட நன்றியை நீங்க வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்துல நம்ம அனைவரும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும்
தம்பி வரும் பப்ளிக்லாம் வரும். ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
தம்பி அழகுஜி காசெல்லாம் எடுத்துகிட்டு வரல. யார் உங்கள் அக்கா? யார்?
மதுரை வடக்கு மாவட்டம் மணப்பாறை தாலுகா மேற்கூர் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகள்
இப்போ எனக்கு எனக்கு கொடுக்கல, கோவப்படுறீங்க. என்னாச்சு மைக்கெலாம் இல்லையா? இப்போதான் ரெடி ஆகிட்டு.
சவுண்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன்.
பார்வையற்றோர் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் சமூகத்தில் ரொம்ப அடிமட்டத்திலையும் கஷ்டத்தில் இருந்த மக்களுக்கு வீடு கட்டுறது இன்னைக்கு வந்து எல்லோரும் நல்லா இருக்கவங்களே வீடு கட்டுறது சாதாரண ஒரு விஷயமா இல்லை.
என்ன
அதை மாற்றுத்திறனாளிகள் உடனடியாக அந்த இடத்தையும் வழங்கி இந்த வீடையும் கட்டி கொடுக்கணும்.
ஃபோனில் பேசு,
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பெருமுயற்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒத்துழைப்பில் இந்த இடத்த எடுத்து, இந்த இடம் 2 ஆண்டுகளுக்கு முன்னே தனியார் ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு.
ஃபோனில் பேசு.
அப்போ இருந்த ஒன்றிய பெருந்தலைவர் ராகவன், இந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் தனசேகர் உள்ளிட்ட எல்லாருக்கும் இந்த ஊராட்சி மன்ற தலைவர், அதே மாதிரி இங்கே இப்போ தேனூரில் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்த இளைஞர்கள் விளையாடுறதுக்காக தான் கேட்டாங்க. இந்த இடத்த வந்து பார்த்தோன்னே மேற்கொன்றிய தலைவர் மற்றும் வட்டாட்சியர் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்த ஃபென்ஸ் போட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு அதுவரை யூஸ் பண்ணிக்கோங்க, மற்ற விஷயங்கள்
எங்கம்மா? ஆமா, பக்கத்துல தானம்மா இருக்கோம்.
பயனாளிகளுக்கு கொடுக்குற விஷயத்த மாண்புமிகு அமைச்சர் வந்து இந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும்னு பெருமுயற்சியாக எடுத்து அனைவருக்கும் இதை அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க.
தேனூர் ஸ்டேஷனுக்கு
இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்த உடனடியாக இந்த பணியை ஆரம்பிக்க உதவிய அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் ஊரக வளர்ச்சிக்கு முகமை மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை முகமை தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இ அவர்களுக்கும் இந்த பிடிஓ அவர்களுக்கும் விஓ வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் இதில் பயன்பெறும் பயனாளி அனைவருக்கும் இந்த பகுதி உள்ளாட்சி முன்னாள் உள்ளாட்சி தலைவர்கள் அனைவருக்கும்
மூணு.
எல்லாம் செட் ஆயிடுச்சு சார். ஆனா அந்த மைக்கு மட்டும்
பாட்டு தான் வரும். சுந்தர போயிடும்.
கேமரா வாங்கிட்டு போய் எடுக்கிறது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி செட்டிங் பண்ணணும்.
ம் ம்.
அடுத்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி செட்டிங் பண்ணணும்.
எல்லாமே செட் பண்ணிட்டு போயிட்டான். 12 மணி வரை வேலை பார்த்து.
எங்கம்மா வந்துக்கிட்டு இருக்கீங்க?
நீங்கள் மொதல் ஜெராக்ஸ் எல்லாம் ஒன்றும் எடுக்க வேணாம். நீங்கள் டக்குன்னு இங்கே இடத்துக்கு வாங்க.
இந்த அம்மா மேற்கொண்டு போயிடுச்சா? டிஸ்ட்ரிக்ட் அம்மாவா அந்த அம்மா?
ஆ.
கலங்காண்டில் எப்பயுமே உட்காந்துருக்குமே.
பிரதீஷா, ஈஸ்வரி, மோனிஷா, மாரிசக்தி.